ரோட்ல சாயந்தரம் 7 மணில இருந்து அடுத்த நாள் காலையில வரைக்கும் கரகாட்டம் ஆடிட்டு இருந்தேன் நான். எல்லாருமே என்னை கேட்டாங்க, ஏய் நீ எப்படி இருந்த, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது, பசங்க தொடக்கூடாத இடத்துல தான் தொடுவானுங்க. கரகாட்டம் ஆடணும் எல்லாருக்குமே தெரியும் கரகாட்டம்னா என்னன்னு சொல்லிட்டு. அப்போ தொடக்கூடாத இடத்துல தான் தொடுவாங்க, பண்ணக்கூடாத விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் போக முடியாது, ட்ரெஸ் மாற்ற முடியாது, அங்க எங்க இருந்து எவன் இருப்பானே தெரியாது, அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வரும்போது என்னால் முடியல. நான் ஒரு சர்ஜரி பண்ண திருநங்கை, ஒரு பொண்ணா இருக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பொண்ணு நான். அப்போ நாம இப்படி இருக்கோம் அப்படின்னும் போது நான் ரியலைஸ் பண்றேன், நம்ம கஷ்டத்துக்காக நம்ம வந்தோம். இப்ப நம்மளுக்கு ஒரு நம்மளுக்குன்னு இருந்த லைஃப் நம்மளுக்கு இல்லை. அப்போ நம்ம பேக் டு நம்ம பழைய மாதிரி நம்ம போயிடணும் அப்படின்னும் போது என்னோட ஃப்ரெண்டு, திருநங்கை ஃப்ரெண்டு நிக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அவளுக்கு நான் ஃபோன் பண்றேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரிடி நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஒரு நாள் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நான் கஷ்டப்படுறேன், இன்னைக்கு நான் போய் ஆடினாதான் எனக்கு நாளைக்கு சாப்பாடு அப்படின்னு நான் சொல்லும்போது அவளும் அவளோட ஃப்ரெண்டு இன்னொரு பொண்ணும் கிளம்பி சேலம் வராங்க. கோயம்புத்தூர்ல இருந்து வந்து என்னை கூட்டிட்டு போறாங்க. ஏன்டி நீ எனக்காக யார் அழுவாங்க அப்படின்னு தெரியாது, என் ஃபேமிலி அழுவுமா, எங்க அக்கா தங்கச்சி அழுவாங்களா அப்படின்னு கேட்டா தெரியும். ஆனா என்னோட டிரான்ஸ் கம்யூனிட்டியில நாளைக்கு நான் செத்தா கூட அவங்க தான் என்னை தூக்கி போடுவாங்க.